நான் கல்யாணம் பண்ணி நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
சரி.
நான் வந்து என்னோட பாஸ்ட்டை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என் ஒய்ஃபோட பாஸ்ட்டை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயம் நீங்க மறைக்கிறீங்க. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு லாயலா இல்ல. நீங்க அப்படி அதை மறைக்கிறீங்கன்னா
லாயல்ன்றது கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவு உண்மையா வாழ்றோன்றது அந்த லாயல்ட்டி இருக்கே தவிர கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க பாஸ்ட்டை சொல்லி I'm very genuine சொல்றது லாயல்ட்டி கிடையாதுங்க.
லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். பட் இவங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதை விட அவங்கள நான் லவ் பண்ணேன். நான் உண்மையை சொல்றேன். அது அவங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கணவனும் சரி மனைவியும் சரி தங்களுடைய முந்தைய காதல், திருமணத்துக்கு முந்தைய காதல் அல்லது ஒரு அஃபேர் இருந்தது, அது ஒன் சைடா கூட இருக்கலாம், ஏதோ ஒண்ணு அப்படிங்கறத பகிர்ந்து.
ஐயோ, ரொம்ப டேஞ்சரான இடத்துல வந்து மாட்டிருக்க போல் இருக்கே. ஆத்தா காளியத்தா, கதவை திறந்து விடு ஆத்தா.
ஓகே, இதுல யாரு எந்த தரப்பு சொல்லக்கூடாதுங்கிற தரப்பு யாரு? இந்த பக்கம். சொல்லலாங்கிற தரப்பு இந்த பக்கம். ஓகே, அப்ப இந்த பக்கம் தான் வரணும். நீங்க உங்கள்ட்ட கொடுங்க மைக்க.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
உங்க கணவர் அவருடைய திருமணத்திற்கு முந்தைய லவ் அஃபேரை எப்படி சொன்னார்?
இல்ல, என்ன ப்ரப்போஸ் பண்ணதே ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியர் சொல்லி தான் ப்ரப்போஸ் பண்ணாரு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
படிக்கும் போது இருந்த காதல், அது அதை தான் நான் சொல்றேன். அதை வந்து நான் காதல்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த வயசுல எல்லாருக்குமே வர ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
நீங்க அந்த பொண்ணை பாத்திருக்கீங்களா?
நான் நேர்ல பார்த்தது இல்ல.
ஆ, போட்டோல காட்டியிருக்காரா?
Yeah.
ஆ, எப்படி இருப்பாங்க?
நல்லா இருப்பாங்க.
உங்களோட நல்லா இருப்பாங்களா?
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். ஆ, ஆ, என்ன
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல. நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஆ.
நான் அவங்க ஹஸ்பண்ட். எப்போ அது பிரேக்கப் ஆச்சு அப்படின்னா எப்படின்னா, நான் ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
பாருங்க, அவர் எவ்வளவு சுவாரஸ்யமா சொல்றாரு பாத்தீங்களா?
மாதிரி
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அவங்க வீட்ல தெரிஞ்சிருச்சு. அந்த பொண்ணை வந்து அவங்க சொந்த ஊருக்கு வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
வீடு எப்படியா கண்டுபிடிச்சு வரணும், கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கறக்காக போவேன். ஒரு நாள் மொட்டை மாடியில துணி காஞ்சிட்டு இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கே போனேன்.
இல்லையே, உன் ஸ்பீச் சரியில்லையே.
வீட்டுல போய் பிரச்சனை பண்ணி அஹ், அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி உட்கார வச்சு என்ன டீசெண்டா பேசுனாங்க. வேண்டாம் விட்டுருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சிக்கிட்ட சிரிச்சபடி சாக வேண்டியதான்.
நான் ரோட்ல நின்று தான் டெய்லி, எங்க ஒரு ஸ்பாட் இருக்கு கோயம்புத்தூர்ல, அங்க ஸ்பாட் தான் நிப்போம். அப்போ ஒரு காலேஜ் பஸ் டெய்லி கிராஸ் ஆயிட்டே இருக்கும். அந்த காலேஜ் பஸ்ல தான் இவங்க இருந்தாங்க.
திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா
உன்னைய கொல்ல வேண்டியது.
ஏமா, அவரு முன்னால என்ன காதலிச்சாரு உங்கள்ட்ட கேட்டா நீங்க முழுங்குறீங்க.
இல்ல,
அவர் ரெண்டு லவ் ஸ்டோரியுமே டீடைலா அடிக்கிறாப்ல.
வேண்டாம்டா. இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
அந்த காதல் எவ்வளவு ஆழமானது?
அது ஆழமானதுங்கிறத அது சொல்ல முடியல. அஹ், இப்போ என் ஒய்ஃப் கூட தான் இருக்கேன். இல்ல
டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா.
லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். பட் இவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதை விட அவங்கள நான் லவ் பண்ணேன். நான் உண்மையை சொல்றேன். அது அவங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன்.
டேய், இதுக்கு பேசாம விஷத்தை வாங்கி கொடுத்து கொன்றுங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கப்போ என்னென்ன படம் பார்த்தோம் அப்படி இருக்கப்போ கேஷுவலாக சொன்னார். அப்போது ஸ்கூல் டேஸில் ஒன் சைட் லவ்.
பப்ளிக்ல நீ இன்சல்ட் பண்ணாத, நீ ஒரு ஃபேமிலி கேர்ள்.
ஒன் சைடுனா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி சொல்ல சொல்லியிருக்காரு. பட் ஃப்ரெண்டு பிக்கப் பண்ணிட்டாரு அவர்.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
அவங்களோட குரூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து அந்த இமேஜஸ்லாம் சடனா மொபைல்ல நம்ம பார்த்தோம்னா அந்த அந்த பொண்ணோட போட்டோ இருந்தது.
என்ன உளறுகிறாய்?
இதை யார் இங்க இங்க அப்படின்னு கேட்பேன் நான். ஆமா, குரூப்ஸ்ல அப்படியே போட்டோ வந்தது. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுல ஒண்ணும் தப்பு இல்ல, இதெல்லாம் இப்ப சகஜம்தான்.
ஆக்சுவலா அவருக்கு லவ்வே இல்ல, ஃபர்ஸ்ட் லவ் நான் தான் நினைக்கிறேன்.
நீங்க தான் நினைக்கிறீங்களா?
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
அதாவது காதல் கதையை சொல்லலாம் தப்பு இல்லைங்கிற சைடுல நீங்க இருக்கீங்க.
ஆமா.
அவர் வந்து சொல்லக்கூடாங்க பக்கத்துல இருக்காரு.
ஆமா.
அப்போ ஏதோ எதிர்பார்த்து காத்திருக்கீங்க.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
பேரலா இந்த காதல் கதையை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுப்பீங்க?
இங்க மத்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா உடனே போட்டு கொடுத்து அவன் சோழியை முடுத்து தான் சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஈசிஆர்ல சுத்திருக்காங்க அப்படின்னா தெரிஞ்சிரும். Hang out places, weekend plans என்ன, எப்படி நீங்க ஃப்ரீ டைம்ல என்ன என்ன பண்ணுவீங்க?
டேஞ்சரஸ் பிள்ளோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
காலேஜ் படிக்கிறப்ப ஊட்டி போயிருக்கோம், கொடைக்கானல் போயிருக்கோம், ஓஎம்ஆர் அடிக்கடி போவோம், அப்புறம் பாண்டிச்சேரிக்கு அடிக்கடி போவோம். இப்படி மாதிரி லிஸ்ட் சொன்னா இவர் தனியா போகல.
எக்ஸாக்ட்லி.
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
மதுரை போனேன், திருச்சிக்கு போனேன் அப்படிலாம் சொன்னா ரைட்டு, இது ஒண்ணும் ஓகே, பிரச்சனை இல்ல.
Family trip.
Family trip.
Up
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அப் டு டேட் எல்லா மூவிஸும் பாத்திருக்கேன்னு சொன்னா அப்பவே தெரிஞ்சிரும். ரொம்ப மொக்க படம்னாலும் தியேட்டர்ல பாத்திருக்கேன்.
ஆ, ஒண்ணு.
அந்த மாதிரினா கண்டுபிடிச்சிரும்.
அப்புறம்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எனக்கு பைக் ரைடிங் பிடிக்கும்.
எனக்கு பைக் ரைடிங் பிடிக்கும்.
Ice cream parlours.
ஆ, ice cream parlours போய், ஏன்னா பசங்க பெரும்பாலும் ஐஸ்கிரீம் பார்லர் போக மாட்டாங்க.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்க வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
சோ பெஸ்ட் ஃப்ளேவர் என்ன, இந்த மாதிரி எல்லாம் கேட்கும் போது தெரிஞ்சிரும்.
ஓகே, என்னென்ன ஃப்ளேவர் சாப்பிட்டா பையன் அந்த அந்த கேட்டகரியில வர்றான்?
ஏண்டா
எக்ஸாம்பிள் கேர்ள்ஸ் வந்து இப்போலாம் blackberry, blueberry, I mean blueberry, black currant, strawberry.
பசங்களுக்கு பெரும்பாலும் சாக்லேட், வெண்ணிலா, இது ரெண்டு தான் தெரியும்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
ஏதாவது மூவிஸ் பார்க்கும்போது அழுக வரும். ஏதோ பிரேக்கப் பிரேக்கப்னா உடனே அழுவாங்க, ஏன் இப்படி பார்ப்போம்.
ஏய், அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல. நான்
எயிட் இயர்ஸ் லவ் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் சொன்னேன் ஓப்பனாக ஒரு ஒரு வாரத்தில் நான் சொல்லிட்டேன் எல்லாமே.
ஒரு வாரத்துல வந்து பத்து வருஷம் காதல் இது. என்ன தைரியத்துல சொன்னீங்க?
டேய், நீ சாதாரண இடத்துல கைய வைக்கலடா, ஒரு பயங்கரமான டிரான்ஸ்பாரத்துல கைய வச்சிருக்க.
இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ அது பிரச்சனை இல்லை. இனிமேட்டுக்கு எனக்கு உண்மையா இருந்தா போதும். நாங்களும் இப்போ அவ்வளோதான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பா, நீ ஏதோ பூசி முழுகிற மாதிரி இருக்கு.
இல்ல, இப்போ புதுசா ஒரு ரிலேஷன்ஷிப் ஆரம்பிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாமே. இல்ல முடிஞ்ச கதையெல்லாம் எதுக்கு பேசிட்டு?
ஐயோ, நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க.
நீங்க தூக்கி ஒரு புதிய வாழ்க்கையை சந்தோஷமா எதிர்கொள்கிற ஒரு பெண்ணுட்ட டபக்குன்னு தூக்கி தலையில வச்சுட்டு போயிட்டீங்க.
சும்மா கிடந்த கல்ல கையில கொடுத்துட்டு கிறுக்கு பையனா சொல்லிட்டு போற. இருக்குடா ஒரு நாளைக்கு.
Do you want to know who is that girl? Do you want to know who is that girl?
No.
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 நீ என்ன சொல்றது? நான் போய் சொல்றேன். இந்த அம்மா வாத்த தான் பாத்துட்டல்ல.
நான் கல்யாணம் பண்ணி நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
சரி.
நான் வந்து என்னோட பாஸ்ட்டை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என் ஒய்ஃபோட பாஸ்ட்டை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ஃபியூச்சர்ல தெரிஞ்சா அந்த பயம் எனக்கு தேவையில்லை. தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது, அன்னைக்கு நான் ஃபேஸ் பண்றேன்.
நீ எப்பட அப்படி மாறுன?
இப்பதான்
அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயம் நீங்க மறைக்கிறீங்க. நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு லாயலா இல்ல, நீங்க அப்படி அதை மறைக்கிறீங்கன்னா.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும்?
இப்போ சப்போஸ் உங்க ஃபாதர் வந்து உங்க ஹஸ்பண்ட பத்தி ஏதோ ஒரு கமெண்ட் உங்ககிட்ட பண்ணா, will you say say to your husband?
அத பத்தி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத.
அம்மா, ஆபீஸ் இல்ல ஃபேமிலி, நம்ம ரியாலிட்டி பேசுவோம். டிகிரேடிங்லி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை போய் கணவர்ட்ட எங்க அப்பா உங்களை வண்ட வண்டியா திட்டினாரு அப்படின்னு சொல்ல முடியாது.
என்ன பக்காளித்தனமா பேசிட்டு இருக்க? ஓ மர்மண்ட தான் பேசுறத மறந்து பேசுறியா?
இல்ல, மேபி நான் ஷேர் பண்ணும்போது I will not use the same words, but context என்னங்கறத நான் ஷேர் பண்ணுவேன்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணாம், நான் தான் கிடைச்சனா போ. வீணா அடிப்படி சாவ போற நீ போ, போடி.
சோ why நீங்க வந்து அந்த மாதிரி சாஃப்ட்டா ஒரு மோல்டிங்கா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும்? You can directly face to face say, right? ஏன்னா நீங்க உண்மையா இருக்கீங்களா? நீங்க உண்மையா சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச அந்த டைமிங்ல யோசிக்கிறது.
நீங்க வந்து ஓப்பனா இருந்தா ஃபுல்லா ஓப்பனா இருங்க. லைக் ஒரு சில விஷயத்தை மறைச்சு பேசுவேன், ஒரு சில விஷயத்தை மோல்ட் பண்ணி பேசுவேன் அப்படின்னு நீங்க பேசுற மாதிரி இருந்தா அதுக்கு எங்களை மாதிரி இருந்துட்டு போயிடலாமே.
சும்மா சும்மா எதுக்கு கிராஸ் கேள்வி கேக்குறீங்க?
லாயல்ன்றது கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவு உண்மையா வாழ்றோன்றது அந்த லாயல்ட்டி இருக்கே தவிர கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க பாஸ்ட் சொல்லி I'm very genuine சொல்றது லாயல்ட்டி கிடையாதுங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஓப்பனா சொல்லலாம்னு சொல்றீங்கல்ல, நான் ஓப்பனா சொன்னதுனால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பிரச்சனை தான்.
என்ன குத்திராதமா, என்ன குத்திராத, நீ இனிமேல் எனக்கு பொண்டாட்டி இல்ல, தாய் தெய்வம்.
ஆனா பாதி வாழ்க்கை இதுலயே போயிடுச்சு எனக்கு.
ஓ.
இப்ப வாழ்க்கையே வந்து அப்பா வாழ்றது தான் வாழ்க்கை.
அப்படி சொல்லி தங்கம்
எல்லாம் போயிட்டு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு அப்பா நம்ம புருஷன் நல்லவன்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன வாழ்க்கை எல்லாமே போயிடுச்சு. இப்ப நல்லவன் சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாமே போயிடுச்சு.
சாரி, இதுக்கு சிரிக்க கூடாது.
நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே, சிந்திங்க.
அவ கொஞ்சம் கலையா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டான். ஐயோ, அந்த கலையா இருப்பான்னு சொன்ன வார்த்தை இன்னைய வரைக்கும் நான் பதினெட்டு வருஷமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
சம்டைம்ஸ் நைட்டு தூங்கிட்டே இருப்ப, ரெண்டு மணி தட்டி எழுப்பாங்க. அவ ஃபர்ஸ்ட் நீ பேசுனியா இல்ல அவ பேசினாலா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த குழந்தை அழகா இருக்குல்ல, இல்ல அந்த பொண்ணுடைய கலையா கலையா இருக்கா அப்படின்னுவாங்க.
அட பாவிகளா, அநியாயமா சிக்கிட்டீங்களடா.
ஆனா உங்கள்ட்ட ஒரு கேள்வி இருக்கு, உண்மையிலேயே அந்த பொண்ணு எப்படி சார் இருப்பாங்க?
ஏன் சார்?
என்னால முடியலடா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஓப்பனா சொன்னா அவங்க டார்க் ஷேடு. ஆனா டார்க்கா இருக்கிறவங்க வந்து அழகா இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா?
ஒரு நாள் தூங்க தூங்க போகும்போது எப்படி சொன்னார்னா, எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருந்தது, அந்த பொண்ணு உன்னை விட அழகா இருந்துச்சு.
அசிங்கம் அல்லவனுக்கு
சொல்லிட்டு அவர் கேஷுவலா சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாரு. அன்னைக்கு நைட் எனக்கு தூக்கமே வரல. எனக்கு சூசைட் பண்ண அளவுக்கு கூட தோணுச்சு. அவர் நிறைய பேசியிருக்காரு.
ஒய்ஃப் வந்து ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா அதே ஒரு ஒய்ஃப் சொல்லும்போது டெஃபினட்டா ஒரு பையனால ஏத்துக்க முடியாது.
சர்ச்சைக்குரிய கேள்வி, சாமர்த்தியமான பதில்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெண் தன் முன்னாள் காதல சொன்னா கண்டிப்பா ஆண் பக்கம் இருக்க பாதிப்பு அதிகமா தான் இருக்கும்.
நீ தாண்டா என் உண்மையான சிஷ்யன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
என்னப்படி வெற்றியோட திரும்புற.